Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி பருப்பே இல்லாமல் மஞ்சள் பூசணிக்காய், கத்திரிக்காய், தக்காளி வச்சு ஒரு சாம்பார் எப்படி செய்யணும் போகிறோம். நான் கால் கிலோ மஞ்சள் பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய். ஒரு குக்கரை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஜீரகம் தாளிச்சிருக்கேன். ஜீரகம் பொரிஞ்சிச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனே கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். தக்காளி, பூசணிக்காய், கத்திரிக்காய். காய்கறி ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், சாம்பார் தேவையான அளவு உப்பு போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணணும். நானூறு எம்எல் தண்ணி. குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணணும். குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துட்டுது. வெயிட் எடுத்துட்டு வேக வச்சுருக்க காய்கறியை மட்டும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வைக்கணும். தண்ணியை தனியாக, காய்கறியை தனியாக பிரித்து எடுக்கணும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து ஆற விட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு பல்ஸில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுக்கணும் காய்கறியை. நான் ரெண்டு தடவை போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு.
அதோட காய்கறியெல்லாம் வேக வச்ச தண்ணியை ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றணும். ஏற்கனவே உப்பு மஞ்சள் போட்டாச்சு. அதனால் தனி சாம்பார் தூள் மட்டும் ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டு, தனி மிளகாய் தூள் தேவைன்னா நான் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், விட்டுருக்கலாம். நான் கால் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள், கால் ஸ்பூன் தனி மிளகாய் தூள். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். நல்லா எல்லா தூளையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சாம்பார் ரெடி பண்ண ஒரு பத்தே நிமிஷம் தான் ஆகும். சூப்பராக இருக்கும். இட்லி தோசையோட சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வச்சா ரெண்டு வேளை மூணு வேளை வச்சு இதே சாம்பார் சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையை நான் வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தேவையான பொட்டுக்கடலை தண்ணி ஊற்றிக்கலாம், அல்லது வேண்டாட்டி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு கொஞ்சமாக வெல்லம், சின்ன துண்டு வெல்லம் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு வாணலை வச்சு கடுகு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகா தாளிச்சிருக்கேன், அதை அதில் ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப். சூப்பரான மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் without dal. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங். நல்லா சூடான இட்லியோடு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.